நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சவுதி அரேபியாவுக்கு ஒரு விதமான எச்சரிக்கையை, ஒரு மறைமுக எச்சரிக்கையை இப்போ கொடுத்துருக்குறாங்க. சவுதி அரேபியா யோசிச்சிருக்க மாட்டாங்க, இந்தியா அப்படி எல்லாம் டஃப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ காலம் மாறிக்கிட்டு இருக்கு, நம்மளும் டிப்ளமசியை போல்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்ம இனிமேல் இப்படி தான் பேசுவோம், அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறோம். சவுதி அரேபியா கிட்ட இப்போ இந்தியா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இரு நாட்டு உறவுகளில் ஒரு சில விஷயத்த ரொம்ப சென்சிட்டிவாக நீங்கள் பார்க்கணும், அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுங்க அப்படின்னு இந்தியா சவுதி அரேபியாவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன சென்சிட்டிவான விஷயம்? பாகிஸ்தானும் பாகிஸ்தான் பயன்படுத்தக்கூடிய அந்த பயங்கரவாதத்தையும் நம்ம ரொம்ப சென்சிட்டிவாக பார்க்குறோம். ஸோ அந்த விஷயத்தில் சவுதி அரேபியா ரெட் லைனை கிராஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதை தான் மனசில் வச்சுக்குங்க அப்படின்னு இந்தியா நாசுக்காக சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் அதை வந்து சவுதி அரேபியா ரெஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னா அந்த நேரத்தில் இந்தியா ஒரு கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டியது வரும். இரு நாட்டு உறவுகளும் பெரிய அளவுக்கு பாதிப்படைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி என்ன சொல்லியிருக்கிறது, இந்தியா சவுதி அரேபியா ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூஸாக எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கு, நல்ல பாதையில் போயிட்டுருக்கு. அதனால தான் சொல்கிறோம், ஒரு சில விஷயங்களை மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு ரிமைண்ட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் முந்தா நேற்று ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் பேக்டை வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த டிஃபென்ஸ் பேக்டின் படி பாகிஸ்தான் மீது யாராவது தாக்குதல் நிறுத்தினா சவுதி அரேபியா வருவாங்க, சவுதி அரேபியா மீது யாராவது தாக்குதல் நிறுத்தினா பாகிஸ்தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி மேலோட்டமாக கூறப்பட்டது. ஆனால் அது ரொம்ப ரொம்ப ஆழமாக நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு ஆத்தர் ஆயிஷா அப்படின்றவங்க வந்து இன்னும் சூப்பராக ஒரு விதமான பார்வையை சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த டிஃபென்ஸ் பேக்ட் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக கிடையாது, இது ஈரானுக்கு எதிராக. இஸ்ரேலுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து என்றைக்குமே களத்தில் இறங்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருப்பாங்க. இஸ்ரேலுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு ஒரு சுன்னிஷியா கான்ஃப்ளிக்ட் வருது, யமன் வார் உச்சத்தில் போயிட்டு ஒரு பெரிய பிரச்சனை வருது அப்படின்னா அப்போது சவுதி அரேபியாவுக்கு ஆதரவாக ஒரு சுன்னி மெஜாரிட்டி கண்ட்ரியாக பாகிஸ்தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஆத்தர் சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையும் கூட. என்றைக்குமே இஸ்ரேலுக்கு எதிராக இவங்க களம் இறங்க மாட்டாங்க, ஒரு பிரச்சனை வரவே வராது. சவுதி அரேபியா வந்து இந்த ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸை மதிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும். இந்த ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸ் அப்படின்றது இந்த அரேப் கண்ட்ரீஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் ஆகணும், ஒரு அமைதியான ஒரு சூழல் நிலவணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்பட்டது தான். இந்தியாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக இந்த பாகிஸ்தான் சவுதி டிஃபென்ஸ் பேக்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல இமீடியட்டாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த டிஃபென்ஸ் பேக்டை பற்றி வந்துட்டு நாங்கள் பார்ப்போம், படிப்போம், அதில் என்ன இம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றத நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம். இந்தியன் நேஷனல் செக்யூரிட்டி தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், அதை என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கடுத்து இந்தியா வந்து டோனுக்கு இன்னும் கொஞ்சம் ஷார்பன் பண்ணியிருக்கிறாங்க. சவுதிக்கு டேரெக்டாகவே ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஃபாரின் மினிஸ்ட்ரி இன்னொரு ஒரு விஷயம் சம்பந்தமாகவும் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ட்ரம்பினுடைய H1B visa move. இப்போ அமெரிக்கா இந்த H1B விசாக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு $1,00,000 விசா ஃபீ அப்படின்னு சொல்லி ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரம்பினுடைய வேலை இது. இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதனால் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. இந்த H1B விசானால இந்தியாவும் அமெரிக்காவும் பெரிய அளவுக்கு பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள்னால நிறையா பேர் சிக்கல்களுக்கு உள்ளாகலாம். ஸோ அதனால் அப்படி எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நீங்கள் முடிவெடுங்க அப்படின்னு அமெரிக்காவுக்கு ஒரு விஷயத்த நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த H1B விசாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 70% அந்த விசாவை வாங்குறது இந்தியன்ஸ் தான். 70% அந்த விசாவில் அமெரிக்காவுக்குள்ளே போகிறது இந்தியன்ஸ் தான். ஸோ இந்த விசா எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த டெக் கம்பெனிஸ்க்கு இந்த விசாவின் மூலமாக தான் போக முடியும். ஸோ நம்மளோட இந்தியன்ஸ் வந்து அமெரிக்காவினுடைய டெக் கம்பெனிஸ்க்கு பெரிய அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த விசா ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்தியன்ஸ் பெரும்பாலும் போக மாட்டாங்க. அவங்க சம்பளத்துக்கு ஈக்குவலாக வந்து ஒரு வருஷத்துக்கும் விசா ஃபீ பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ மெயினாக அந்த மூவ் எதற்கு அப்படின்னா இந்தியன்ஸ் வந்து அமெரிக்காவுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் மிக பெரிய ஒரு நல்லெண்ணத்தில் அவர் வந்து இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இந்த வேலைகள் எல்லாமே அமெரிக்கன்ஸுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அவர் திங்க் பண்ணுறாரு. ஆனால் அமெரிக்கன்ஸ் அதிக சம்பளம் டிமாண்ட் பண்ணுவாங்க. அது அமெரிக்கன் டெக் கம்பெனிஸ்னால கொடுக்க முடியுமா? அவங்க ரொம்ப எஃபிஷியண்ட்டாக அமெரிக்கன் செயல்படுவாங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. ட்ரம்ப் வந்து நிறையா பரீட்சைகளுக்கு வந்து அமெரிக்காவை உட்படுத்துகிறார். அந்த பரீட்சையில் அவங்க தோப்பாங்களா ஜெயிப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நண்பர்களே. இதே மாதிரி ட்ரம்ப் அடுத்து திருப்பி இன்னொரு ஒரு மூவ் வந்து எடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த பேக்ராம் ஏர் பேஸை திருப்பி அமெரிக்கா கைப்பற்றுவது. ஏற்கனவே ஆப்கானிஸ்தானை விட்டு இவங்க 4 வருஷத்துக்கு முன்னாடி வெளியே வந்துட்டாங்க. இதே பேக்ராம் பேஸ்லேருந்து தான் 2021 இவங்க கிளம்பி வந்தாங்க. அது பெரிய ஒரு அமெரிக்கன் ஏர் பேஸாக வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ திருப்பி அந்த பேஸை நாங்கள் ரீக்ளைம் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜியோபொலிட்டிக்கல் பாம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பேக் டு ஆப்கானிஸ்தானா, அது ஒரு பெரிய விஷயமாச்சே அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். இப்போ தலிபன்ஸ் இமீடியட்டாக சொல்லிட்டாங்க, எந்த ஃபாரின் பவரையும் நாங்கள் ஆப்கானிஸ்தானில் அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அமெரிக்காவுக்கும் தலிபன்ஸ்களுக்கும் இடையில இப்போ பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கிறதாக அமெரிக்காவே சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பேக்ரவுண்ட் டாக்ஸ் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. அமெரிக்கா முடிஞ்ச வரைக்கும் அதை திருப்பி ரீக்ளைம் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் சைனா இந்த விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ ட்ரம்ப் என்ன காரணத்தை சொல்லி நாங்கள் அதை திருப்பி கைப்பற்றுவோம்னு சொல்கிறார் அப்படின்னா, அந்த இடத்துலேருந்து சைனீஸ் பார்டர் 1 மணி நேரம் தான், அங்கே தான் சைனா வந்து அவங்களுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸ்லாம் டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த பேஸ் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அமெரிக்காவுக்கு அப்படின்னு சைனாவை பாயிண்ட் அவுட் பண்ணி வந்து சொல்கிறாரு. சைனா சொல்லிட்டாங்க, இந்த பேஸை திருப்பி கைப்பற்றுனா இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னமும் அதிகமாகும், அது ஒரு பெரிய குழப்பத்தை தான் உண்டு பண்ணும், அதனால் இதுக்கு வந்து நாங்கள் எந்த விதத்துலையும் சப்போர்ட் பண்ண மாட்டோம், இதை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சைனா இமீடியட்டாக ஒரு கமெண்ட் வந்து மேக் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி ட்ரம்ப் வந்து பல்வேறு விதத்தில் நிறையா வேலைகளை பண்ணிகிட்டு இருக்கிறாரு, நிறையா குழப்படிகளை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்தியா சம்மந்தமான ரொம்ப ஒரு முக்கியமான செய்திக்கு வர்றேன். நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் செப்டம்பர் 21 to 23 இந்த 3 நாட்கள் மொராக்கோவில் இருக்க போகிறாரு. ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. என்ன அப்படின்னா, இந்தியாவை சேர்ந்த டாடா நிறுவனம் வந்து மொராக்கன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு வேப் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, வேப் வாகனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, வீல்டு ஆர்மர்டு பிளாட்ஃபார்ம். ஸோ இதை வந்து நம்ம தயாரித்து கொடுக்க போகிறோம். அதற்கு அங்கே ஒரு ஃபேக்ட்ரியை டாடா நிறுவனம் துவங்க போகிறாங்க. டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் லிமிடெட் வந்து துவங்க போகிறாங்க. ஸோ மொராக்கன் ஆர்மியோட இணைஞ்சு, ஒரு ஆஃப்ரிக்கன் கண்ட்ரி அது, இணைஞ்சு அவங்களுக்கு வந்து இந்த வாகனத்தை டெவலப் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு முதல் இந்தியன் கம்பெனி ஃபாரினில், அதாவது இந்த செக்மெண்ட்டில் ஓப்பன் ஆகிறது இதுதான் முதல் முறை. ஸோ அந்த ஃபேக்ட்ரியை துவங்கி வைப்பதற்காக நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து மொராக்கோவுக்கு வந்துட்டு போகிறாரு. நம்மளுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு இது ஒரு பெரிய பூஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த டாடா வேப்பை தான் வந்து நம்மளுடைய இந்தியன் ஆர்மி லிமிட்டட் நம்பர்ஸில் வாங்கி லடாக்கில் வந்து டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதை விட பெரிய எண்ணிக்கையில் மொராக்கோ வந்துட்டு வாங்க போகிறாங்க. அதனால் நம்ம எப்படி மேக் இன் இந்தியா திட்டத்தில் பண்ணுறோம், நீங்கள் வந்து உங்களுடைய டெக்னாலஜி இங்கே கொண்டு வந்து இங்கே ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணி தயாரிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதே ஸ்டைலில் மொராக்கோ வந்துட்டு இப்போ பண்ணுறாங்க. அவங்களுடைய இண்டிஜினஸ் கண்டென்ட்டை வந்து இந்த வாகனத்தில் பெரிய அளவுக்கு கொண்டு வருவதற்கு அவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் நம்மளுடைய அந்த ரோல் அப்படின்றது இப்போ மொராக்கோவில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் விக்டரி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். சைனீஸ் கம்பெனிஸ் எல்லாத்தையுமே பீட் பண்ணிட்டு டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் லிமிடெட் வந்து மொராக்கோவில் இப்போ அவங்களுடைய ஃபேக்ட்ரியை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இந்த வேப் சிஸ்டமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை கவசம் பொருந்திய வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதில் கிட்டத்தட்ட 10 இராணுவ வீரர்கள் வந்து பயணிக்கலாம். இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கிரனேட் அட்டாக்லேருந்து கன் ஃபயர்லேருந்து சோல்ஜர்ஸ்க்கு மிகப்பெரிய ப்ரொடெக்ஷன் வந்துட்டு கொடுக்கும். இந்த வேப்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல போர் நடந்துகிட்டு இருக்கு, அந்த இடத்துல முக்கியமாக ஃபார்வர்ட் மூவ் பண்ணணும், அந்த இடத்துல சேஃபாக போகணும் அப்படின்னா இந்த மாதிரி கவசம் பொருந்திய வாகனங்களை தான் வந்து போவாங்க. இதில் கிரனேட் லான்ச்சர் இருக்குது, ஆன்டி டேங்க் கைடட் மிசைலையும் இதில் வந்து இன்கார்பரேட் பண்ண முடியும். கிரனேட் அட்டாக்கை இது வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணும், மைன் அட்டாக்கை கிரனேட் அட்டாக்கை இது வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பர்பான ஒரு கவசம் பொருந்திய வாகனத்தை டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் லிமிடெட் வந்து டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே மொராக்கன் ஆர்மி வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் டாடா நிறுவனம் தயாரித்த 90 மிலிட்ரி ட்ரக்ஸை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ டாடா மீது மொராக்கன் ஆர்மிக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரஸ்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னொரு சூப்பர்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொராக்கோலேருந்து அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய எண்ணிக்கையில் இந்த கவசம் பொருந்திய வாகனத்தை நம்ம தயாரித்து அங்கே இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்றதும் ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஸோ மொராக்கோவுக்கு இதனால் நல்ல ப்ராஃபிட்டு, நம்மளுக்கும் நல்ல ப்ராஃபிட்டு, நம்மளுடைய இன்ஃப்ளூயன்ஸை வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். ஸோ ஆப்பிரிக்கன் மார்க்கெட் பெருசு, அதை வந்து பிடிப்பதற்காக சைனா பெரிய அளவுக்கு போட்டி போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே நம்ம ஒரு முக்கியமான இடத்துல ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறோம். அதாவது ரொம்ப ஒரு பாசிட்டிவான நியூஸாக நான் சொல்கிறேன் நண்பர்களே. சரி, அடுத்த ரெண்டு குட்டி அப்டேட்டை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, சைனா வந்து மியான்மரில் இருக்கக்கூடிய அந்த மிலிட்டன்ஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட தனித்தனியாக நிறைய இன்சர்ஜென்ஸ் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட தனியாக டீல் போட்டு அந்த மிலிட்டன்ஸ் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து ரேர் எர்த் மினரல்ஸை இல்லீகலாக சைனா வந்து மைன் பண்ணுறாங்க. எந்த ரெகுலேஷனும் இல்லாமல் சைனீஸ் கம்பெனிஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய இன்சர்ஜென்ட்டோட டீல் போட்டு இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக நிறைய ரேர் எர்த் மினரல்ஸை சைனாவுக்கு கொண்டு போய் அதை ப்ராசஸ் பண்ணி மற்ற நாடுகள் எல்லாத்துக்குமே அந்த ரேர் எர்த் மேக்னட்ஸாக அதை வந்துட்டு விற்கிறது. ஸோ உலகத்தில் இந்த ரேர் எர்த் மினரல்ஸை பெரிய அளவுக்கு ப்ராசஸ் பண்ணக்கூடிய நாடு சைனா. இந்த ரேர் எர்த் மினரல்ஸை எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணுறதுனால நிறையா சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும். ஸோ இந்த ரெகுலேஷன் எதுவுமே இல்லாமல் மியான்மரில் இஷ்டத்துக்கு சைனா வந்து விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
அடுத்த செய்தியும் சைனா பற்றி தான். சைனா வந்து அமெரிக்கா கிட்டேயும் ஜப்பான் கிட்டேயும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அமெரிக்கா அவங்களுடைய டைஃபூன் மிசைல் சிஸ்டத்தை ஜப்பானில் டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க, அதை இமீடியட்டாக வித்ட்ரா பண்ணுங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அமெரிக்காவும் ஜப்பானும் இணைஞ்சு ரெசல்யூட் டிராகன் அப்படின்ற இந்த மிலிட்ரி எக்ஸசைஸை ஜப்பானில் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. செப்டம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் வந்துட்டு அது நடக்க போகுது. ஸோ இதற்கு சைனா வந்து கண்டனம் தெரிவித்து அந்த மிசைல் சிஸ்டமை வித்ட்ரா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமான செய்தி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லியிருந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டு, அப்புறம் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து மொராக்கோ போகிறாரு, அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த முக்கியமான செய்திகளை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.